கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இந்த பகுதியை நாம் வாசிக்கின்ற பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்குண்டான ஆஸ்திகளை எல்லாம் விற்று செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகின்ற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டாள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்க முடியும். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இவள் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொடுவேன் என்று சொல்லி கூட்டத்தின் நடுவே நுழைந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாள். அவருடைய வியாதி, அவளுடைய வேதனை அவளை விட்டு நீங்கி போயிற்று. ஆண்டவருடைய சரீரத்திலிருந்து வல்லமை புறப்பட்டது என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வியாதி நிமித்தமாய் நீ அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கேன்சர் வியாதி, இன்னும் பலவிதமான குணமாக்கப்பட முடியாத வியாதியினாலே நீ சிக்குண்டு தவிக்கிற ஒரு நபராக காணப்படலாம். அது மாத்திரமல்ல, கிட்னி ஃபெயிலியரினாலே நீ மிகவும் வேதனைப்படுகிற ஒரு நபராக காணப்படலாம். உனக்குண்டான எல்லாவற்றையும் நீ மருத்துவருக்கென்று செலவழித்திருக்கலாம். ஆனாலும் உன் வேதனை அதிகரித்து கொண்டே இருப்பதை நீ உணர்கின்ற ஒரு நபராய் காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ இயேசுவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, இயேசு எனக்கு சுகம் கொடுப்பார் என்று சொல்லி விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னுடைய சரீரத்திலே அற்புதங்களை செய்ய வல்லமை உடையவராக காணப்படுகிறார். அவள் இயேசுவினிடத்திலே சென்றபோது இயேசு சொன்னார், வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்னார். அவருடைய வேதனை எல்லாம், வியாதி எல்லாம் அவளை விட்டு நீங்கி போய்விட்டது என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, மனிதனால் கூடாதது தேவனாலே கூடும்.
விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய சரீர உபாதைகள் உங்களை விட்டு நீங்கி போக பண்ணும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பினார், முடவர்களை நடக்க பண்ணினார், இன்னும் குருடர்களின் கண்களை திறந்தார். அவர் பெரிய அற்புதங்களை செய்திருக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஆழமாய் அறிந்து அவரை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் வியாதியை உங்களை விட்டு விலக்கி போடுகிறார். அவர் உங்களுக்கு அற்புதமான சுகத்தை தருகிறார். வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை விசுவாசித்து நாம் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கும் ஒரு அற்புதம் செய்யும் என்று சொல்லி கேட்கின்ற பொழுது அவர் பலத்த அற்புதங்களை செய்து அவருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படும்படியாய் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவரே உங்களை விடுவிக்கிறவரும் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவராய் இருக்கிறார். எனவே நம்முடைய பலவீனங்கள் நிமித்தமாக நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இப்பொழுதே உங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். சரீர வியாதியின் நிமித்தமாக மிகவும் பலவீனப்பட்டு இருக்கிற சகோதர சகோதரிகளுக்காக உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்ற வசனம் அவர்களுக்குள்ளே பலமாய் கிரியை செய்யும்படியாய், ஆண்டவரே வியாதியை நீர் விலக்கி போடும்படியாய் ஆண்டவருடைய சமூகத்திலே விழுந்து மன்றாடுகிறோம். விசுவாசிக்கிறவன் பதறான் என்ற வசனத்தின்படியே விசுவாசத்தினாலே அற்புதங்களை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் வேண்டி நிற்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.